வணக்கம். இன்றைய இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்ததுக்கு மிக முக்கியமாக இரண்டு காரணங்கள். ஒன்று, தமிழரசு கட்சி சார்ந்து எங்களுடைய இந்த இந்த தேர்தல் எங்களோடு இருந்தவர்கள், இணைந்திருந்தவர்கள், வெளியேறினவர்கள் எல்லோருடைய முழுமையான எதிர்ப்பையும் தாண்டி நாங்கள் எட்டு ஆசனங்களை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிறது வடக்கு கிழக்கில் முழுமையாக. உண்மையாக சென்ற முறை கூ கூட்டமைப்பாக இருந்த பொழுது தமிழரசு கட்சி ஆறு ஆசனங்களை பெற்றிருந்தது. இப்பொழுது தனித்து போட்டியிட்டு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே எட்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறது. அதை அதில் முக்கியமாக மட்டக்களப்பு மக்களுடைய வேட்பாளர்களுடைய பெருமுயற்சி, கட்சி சார்ந்து அவர்களுக்கு பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அப்போ இன்னும் நாங்கள் உரிமை சார்ந்த எல்லா விடயங்களையும் தொடர்ந்து எங்களுடைய கட்சி செயல்படும் என்பதை தெரிவித்து, எங்களுக்கு வாக்களித்த அத்தனை மக்களுக்கும், வடக்கு கிழக்கு இருக்கிற அத்தனை மக்களுக்கும், போட்டியிட்ட வேட்பாளர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன், வென்றவர்களுக்கான வாழ்த்துக்கள். அடுத்ததாக ஒரு கருத்து, இந்த முறை ஒரு அலையாக அல்லது சுனாமியாக என்பிபி என்று சொல்லக்கூடிய தேசிய மக்கள் சக்தி ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கு மேலதிகமாக பெற்றிருக்கிறது. அதற்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும், அதை வரவேற்கிறோம். ரெண்டாவது, அவர்கள் சார்பிலே இந்த யாழ்ப்பாண மாவட்டத்திலேயும் ஏனைய மாவட்டங்களிலிருந்தும் வேட்பாளர்கள் தெரிவாகி இருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் கட்சி சார்ந்து அல்லது கொள்கை சார்ந்து சொல்லக்கூடிய ஒரு விடயம், அனுரா அரசாங்கம், திசாநாயக்க அரசாங்கம் ஒரு காலத்திலே அல்லது எண்பத்தேழு கால பகுதியிலே பதிமூன்றாவது திருத்தத்திற்கும் மாகாண சபை முறைமைக்கும் எதிராக போராடியவர்கள், அரசாங்கத்துக்கு எதிராக போராடியவர்கள். இப்பொழுது அந்த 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 கொள்கையிலிருந்து வேறுபட்டு அதை மாற்றம் செய்து மாகாண சபை முறைகள் இப்படியே அரசியல் அமைப்பு ஒன்று வரும் வரையில் தொடர்ந்து இருப்பது தமிழ் மக்கள் விரும்புவதால் அந்த அவை தொடர்ந்து இருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற ஒரு மாற்றம் ஜேவிபி அல்லது என்பிபியில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் தலைமை ஜேவிபி அல்லது என்பிபி தலைமையை கேட்டுக்கொள்வதெல்லாம், நாங்கள் உங்களுடைய அரசாங்கத்துக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் எதிர்ப்பானவ எதிர்ப்பானவர்கள் அல்ல.
நாங்கள் இப்பொழுது கோருவதெல்லாம், நாங்கள் ஏற்கனவே கடந்த எழுபத்தைந்து வருடமாக எங்களுடைய இனத்துவ அடையாளத்தை, நேஷனல் ஐடென்டிட்டி என்று சொல்லக்கூடிய இனத்துவ அடையாளத்தை எங்களுடைய தாயக நிலத்திலே பேணிக்கொண்டு எங்களுடைய சில கருமங்களை நாங்களே நிர்வகிக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை நாங்கள் கோரி நிற்கிறோம் என்ற விடயத்தை உங்களுக்கு சமர்ப்பித்து, இந்த விடயத்திலே ஏற்கனவே நீங்கள் மாகாண சபை முறைமையை மீளாய்வு செய்தது போல எங்களுடைய கோரிக்கையை ஏற்கனவே எங்களுடைய பகுதிகளிலே இருந்து உங்களுடைய உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் எங்களுடைய மக்கள் இனத்துவசத்தோடு பார்க்கவில்லை. ஆகவே அந்த வகையில் இந்த கொள்கையை நீங்கள் மீளாய்வு செய்து எங்களுடைய கோரிக்கையின் அடிப்படையிலே சில தீர்வுகளை வழங்க வேண்டும். உங்களுக்கு இருக்கிற எல்லா பலமும், ஆட்சி பலம், ஆதரவு பலம், மக்கள் பலம் எல்லாமே இருக்கிற இந்த சூழ்நிலையிலே வரலாற்றிலே இருக்கக்கூடிய பெருமையான ஒரு மெண்டேட் என்று சொல்லக்கூடிய மக்கள் வரத்தை பெற்ற நீங்கள் இந்த உங்களுடைய கொள்கையை மீள்பரிசீலனை செய்து தமிழ் மக்களையும் அணைத்து செல்லக்கூடிய சமமாக பார்க்கிறன்றதில் நாங்களுக்கு ஏற்புடைமை இருந்தாலும் தனியாக தேசியம் என்ற நேஷனலிஸ்ட் என்று சொல்கிறதுக்குள்ளே நாங்கள் முடங்கிவிட முடக்கிவிட எங்களை முடக்குவது பொருத்தமானது அல்ல. தேசியத்துக்குள்ளே த சிங்கள தேசியத்து அல்லது நாட்டு தேசியத்துக்குள்ளே நாங்கள் கரைந்து போக முடிய எங்களுக்கு அது இஷ்டமில்லை, உடன்பாடு இல்லை. ஆகவே எங்களுடைய இனத்துவ அடையாளத்தை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கட்சி சார்பிலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
ilankai Tamil arasu katchiயின் தேசிய பட்டியல் தொடர்பாக ஏதாவது தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது?
இலங்கை தேசிய பட்டியல் தொடர்பாக இன்னும் ஒரு முடிவுக்கு வரையில்லை. அல்லது நான் ஒரு கருத்து பரிமாற்றம் அநேகமாக நாளை அல்லது நாளை மறுதினம் கட்சியினுடைய அரசியல் குழு கூடி ஒரு முடிவுக்கு வரும். இப்பொழுது எவருடைய எவரையும் தீர்மானிக்கவில்லை, யாரா யாரையும் நாங்கள் தீர்மானித்ததாக எனக்கு தெரியவில்லை. ஆகவே வேறு யாராவது பேசி இருக்கலாம் அல்லது கதைத்திருக்கலாம் தெரியவில்லை. ஆனால் இன்னும் ஒரு முடிவெடுக்கப்படவில்லை.
நான் sumanthiran உடைய பெயர் இதற்கு முன்மொழியப்படுமா?
இல்லை, அவர் தெளிவாக சொல்லிட்டார். நான் இன்றைக்கு அப்போ அவரை சந்திச்சினான். அவர் தான் இந்த தேசிய பட்டியலில் இந்த முறை இப்பொழுது பதவி ஏற்கிறது தயார் இல்லை என்பதை தெளிவாகவே சொல்லியிருக்கார். ஊடகத்திலும் சொல்லியிருக்கார், எனக்கு தனிப்பட்ட முறையிலேயும் நான் சொல்லியிருக்கேன். தானே அதை தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்துக்கு இப்போ போக மாட்டேன் என்று சொல்லியிருக்கார்.
ஆனால் கட்சி தீர்மானத்துக்கு கட்டுப்பட.
தான் செயற்படுவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதே பதில்
கட்சிக்கு தீர்மானத்துக்கு கட்டுப்படுறது இயல்பு தானே. ஆனால் கட்சி அப்படி ஒரு அவற்றை விருப்பத்துக்கு மாறாக ஒரு கட்சி எங்களோட கட்சி ஒரு தீர்மானம் எடுக்குமென்று நான் எதிர்பார்க்கல.
தேசிய பட்டியலில் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றம் சென்றதை போன்று காலம் தாமதித்து, அதே போல தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தில் காலம் தாமதித்து sumanthiran
இல்லை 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 அப்படி நடக்க வாய்ப்பில்லை. நிச்சயமாக நாளையோ நாளை மறுதினமோ அரசியல் குழு கூடி இந்த விடயத்தில் ஒரு முடிவெடுக்கும். அதான் அதாவது என்னை பொறுத்தவரை நான் இது என்னுடைய சொந்த கருத்து. அநேகமாக இருபத்தோராம் தேதி பாராளுமன்றம் கூடுகிற பொழுது எங்களுடைய தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினரும் பிரசன்னமாக இருக்கக்கூடிய ஒரு முடிவை நாங்கள் எடுப்போம் என்று தான் நான் நினைக்கிறேன்.
அந்த
தாம காலதாமதம் செய்கிற எண்ணம் கடைசி வரையும் கிடையாது.
அந்த கூட்டம் எங்கே நடக்கும்? யாழ்ப்பாணத்திலையா வெளியிலையா?
அது சொல்ல முடியாது. ஏனென்றால் அநேகமாக யாழ்ப்பாணத்துக்குள்ள வாய்ப்பு இப்போ sumanthiran இல்லைன்னு சொல்கிறபடியால் வேறு ஆட்களை பரிசீலிக்கிற யாழ்ப்பாணத்துக்குள்ளே பரிசீலிக்கிற வாய்ப்பு குறைவென்று தான் நான் நினைக்கிறேன். ஆகவே அது யாழ்ப்பாணத்துக்கு வெளியாக இருக்கலாம். அங்கேருந்து எனக்கு சரி சொல்ல முடியலை. அது அநேகமாக யாழ்ப்பாணத்துக்கு வெளியே தான் இருக்கும்.
குறிப்பாக வந்து இப்போ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து சங்கு சின்னத்தில் போட்டியிட்டு இருந்தது. அதே நேரம் தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்தில் போட்டியிருந்தது. இவர்கள் இரண்டு தரப்புகளையும் தாண்டி தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்திலும் வன்னியிலும் வந்து ஆதிக்கம் செலுத்தி இருக்கின்றது. இது வந்து உங்களோட தமிழ் தேசியத்துக்கு ஒரு பின்னடைவா இல்லையா?
இல்லை, மக்களுடைய மனமாற்றம் உண்டு. தமிழ் தேசியம் என்றதுன்ற வரவிலக்கணமே இப்போ கேள்விக்குறியாக தான் இருக்குது. விளக்கி கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு இருக்குது. அப்போ மாற்றங்கள் ஏற்படுது. அந்த மாற்றங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது தான் நான் நினைக்கிறேன். தமிழ் தேசியத்துக்கு தோல்வி என்று இல்லை, ஆனால் வேறுபட்டு மக்கள் சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள், இளைஞர்கள் சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த வகையான அதை நாங்கள் பகுப்பாய்வு செய்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரவணன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவில் இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் sumanthiran இன் ஆதரவாளர்கள் என்றும், அதில் ஒரு சிலர் உங்களை போன்றவர்கள் பேசக்கூடியவர்கள் இருந்தும் தற்பொழுது சில விடயங்களிலே அமைதி காப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் சொல்கிற கருத்துக்களை நான் முரண்பட விரும்பவில்லை. மத்திய செயற்குழு என்னை பொறுத்தவரையில் பேச வேண்டிய சந்தர்ப்பங்களில் நான் பேசத்தான் இருக்கிறேன். மற்றவர்கள் பேசுகிற சில பேர் பேசுவார்கள். ஆனால் sumanthiran ஆதரவு அணின்றதில் எனக்கு பெரிய அளவில் உடன்பாடு இல்லை. யார் யார் எங்கே நிற்கிறாருன்னு தெரியாது. இப்போ இப்போ தேர்தலில் அப்படி தான் நடந்தது. எங்கே யார் நிற்கிறோம்னு தெரியாது. நான் தெளிவாக நின்றனால் அது வேறு விஷயம். ஆனால் நான் தமிழரசு கட்சி தான், எனக்கு கட்சி தான் முக்கியம். அந்த மாதிரி இருந்தது.
அவருடைய கருத்தை நான் மறுதளிக்க விரும்பவில்லை. ஆனால் பேச வேண்டிய நான் பேச இல்லை என்று சொல்கிறேன் அப்படி இல்லை. நான் தேவையான இடத்துல நான் கருத்து சொல்லிக்கொண்டு தான் வந்திருக்கிறேன். இனியும் சொல்லுவேன்.
sumanthiran இன் தோல்வி தமிழரசு கட்சிக்கு ஒரு பின்னடைவாக அமையுமா?
சுதந்திர தோல்வி தமிழரசு கட்சிக்கு ஒரு பின்னடைவாக அமையும். எப்படி என்றால், ஒருவேளை இப்போ அரசியல் அமைப்பு விடயங்கள் மாற்றம் கட்டாயம் நான் நினைக்கிறேன் என்பிபி செய்ய போகுது மூன்றில் ரெண்டு. அப்படியான ஒரு சூழ்நிலையில் சட்டப்புலமையோடு சில விடயங்களை அணுகக்கூடியவராக எங்களோட கட்சிக்குள்ளே விமர்சனங்களுக்கு அப்பால் அதை பற்றி நான் போக விரும்பலை. sumanthiran தான் நாங்கள் தகமை சார்ந்த ஒருவர். அது அவர் இல்லாமல் இருப்பது ஒரு வழி எங்கள் பாதிப்பாக இருக்கலாம், பாதிப்பாக இருக்கலாம். ஆனால் அது பாராளுமன்ற ஜனநாயகத்திலே தவிர்க்க முடியாது. இல்லை, உண்மையான எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சிந்தனை இல்லை. ஏனென்றால் இன்னும் சரியாக தெரியலை யார் அதுக்கு தங்களுக்கு தரணும்னு கேட்பார். இல்லை, சுகமான வேலை தானே. இப்போ தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஓடி ஆடி திரிந்து வேலை செய்து கஷ்டப்பட்டு காசு செலவழித்து எல்லாம் செய்திருப்பார்கள். ஒன்றுமில்லாமல் குந்தி போட்டு இருந்துட்டு மா மாகாண என்ன தேசிய பட்டியலை கேட்குறவன் விரும்பினோம். அப்போ அந்த விடயங்களில் உண்மையாக ப கஷ்டப்பட்டு வேட்பாளராக இருந்து போட்டி போட்டு செலவழித்து ஓடி திரிஞ்சவனும் தானே முன்னுரிமை ஓடிக்கணும். அது மட்டும் தான் பொது தீர்மானத்தில் என்னை பொறுத்தவரையில் பட்டியலில் இருந்து ஒன்றும் செய்யாமல் அது பட்டியலை வச்சது வேறு நோக்கத்தோடு தான் அரசியலமைப்பில் சேர்த்து. ஆனால் இன்றைக்கு அது நடைமுறைப்படுத்தப்படுறதே இல்லை. அதனுடைய நான் என்னை பொறுத்தவரையில் தேர்தலில் இருந்து செலவழித்து எல்லாரையும் செலவழிச்சு தானே, சொந்த காசையும் செலவழிச்சிருப்பார்கள், வேறு காசு செலவழிச்சு அப்படி மக்கள்கிட்ட போனவர் மக்கள்கிட்ட திருந்து போனவர் அவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். சும்மா இருந்த வீட்டை கொடுக்கல. யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி பொறுத்த வரையில் முக்கியமான வேட்பாளர்கள் ஒரு ஒரு வேட்பாளர் பாராளுமன்றத்திலே அனுபவம் உள்ள ஸ்ரீதரன் அவர்கள் சென்ற முறையும் போல இந்த முறையும் மிகப்பெரிய பெரும்பான்மையோடு முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றிருக்கிறார். ஆகவே அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் நிச்சயமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே அந்த யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்துக்கு எங்களோடு ஒத்துழைத்து அவரோடு ஒத்துழைத்து நாங்கள் முன்னெடுப்போம் என்பதையும் கட்சி சார்ந்து சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அவருக்கு எல்லாருடைய வாழ்த்துக்களும் அந்த வகையிலே ஸ்ரீதரனுக்கு உரித்தாகும். இந்த முறையில் இந்த வெற்றி பெற்றவர்களிலே புதிதாக மட்டக்களப்பிலே டாக்டரும் மற்றவர்கள் இப்போ கோடீஸ்வரன் எல்லாம் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அவர்கள் இருக்கிறார்கள். மற்றபடி எல்லோருமே உங்கள் கட்சியில் இருந்து கூடியவர்கள் தான். ரவிகரன் மட்டும்தான் புதிதாக முதன்முறையாக பாராளுமன்றத்துக்கு. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்து. நல்ல முல்லைத்தீவிலே பெருந்தவையான வாக்கு பெற்றார். அதே நேரம் சாணக்கியன் அறுபத்தையாயிரம் வாக்கெடுத்ததையும் பாராட்ட வேணும். உண்மையை சொன்னால் மட்டக்களப்பு தான் தமிழரசு கட்சியின் மானத்தை காப்பாற்றிருக்குன்னு நான் சொல்ல பகிரங்கமாக சொல்ல விரும்புகிறேன். அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன். எல்லா எட்டு பேரும் அந்த தேசிய பட்டியல் யார் வந்தாலும் தமிழரசு கட்சி தானே. கட்சி சார்ந்து கட்சியை இலக்கு வச்சு கட்சியை நோக்கி கட்சி நலன் சார்ந்து தனிநபர்கள் நலன் சார்ந்து இல்லாமல் கூட்டாக செயல்பட்டு இன்னும் கட்சியை வளர்க்க வேணும். இப்போ இப்போ ஒரு குரல் சில நேரம் நாங்கள் இவ்வளவு தூரம் ஆறுலேருந்து எட்டாக வளர்ச்சி அடைஞ்சின எதிர்பார்க்காமல் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறவர் நாங்கள் கூட்டாக சேருவோம் ஒற்றுமையை ஒற்றுமையென்று கதைக்கிறவேல் தான் இன்றைக்கு ஒற்றுமையை குழப்பினாக்கள். நான் ஒரு தடவை குறிப்பாக சொல்ல விரும்பல. ஒற்றுமை ஒற்றுமைன்னு சொல்கிறவே தான் எல்லா இடங்களிலும் ஒற்றுமை. ஆனபடியால் அதை பற்றி நாங்கள் ஒற்றுமையை பற்றி இப்போ கதைக்கிறதுக்கு நேரம் இல்லை. கொஞ்சம் ஆறுதலாக உள்ளூராட்சி தேர்தல் வரப்போகுது. இந்த நேரத்தில் நான் ஒரு கோரிக்கையை ம பகிரங்கமாக கொடுக்க விரும்புகிறேன். நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்கள் தேர்தல் வருகிற பொழுது ஆக்களை தேடி திரிகிறதா கண்ட ரெண்டு பேர் இப்போ நான் கேட்குறது, உள்ளூராட்சி தேர்தலில் தமிழரசு கட்சி சார்ந்து கேட்க போட்டியிட விரும்புகிறவர்கள் அத்தனை பேரும் அந்தந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய கிளைகள் மூலமாக அங்கத்தவராக சேருங்கள் உடனடியாக. குறிப்பாக இளைஞர்கள் சேர்ந்தால் நாங்கள் அவர்களை பரிசீலிக்க முடியும். எங்களுக்கு போதிய வேட்பாளர்கள் எங்களை எங்களோட கையில் இருப்பார்கள். அது இல்லாமல் நாங்கள் வேறு ஆட்களை சேர்க்கிற பொழுது ஒரு குற்றச்சாட்டு வருகிறது, கட்சியில் இருக்கிறவங்க சான்ஸ் கொடுக்கல. அப்போ எல்லாரும் கட்சியில் சேருங்கள் என்று பகிரங்கமாக அழைப்பு விடுக்க விரும்புகிறேன். கட்சியினுடைய மூத்த துணைத் தலைவர் என்ற வகையில் என்னுடைய கோரிக்கை, தமிழரசு கட்சி தான் தனித்துவமான கட்சி என்றது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கு. தமிழ் தேசியத்தினுடைய தனித்துவமான கட்சி தமிழரசு கட்சியாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. நான் எப்பொழுதுமே கட்சியாக தான் பேசியிருக்கேன். ஆனபடியால் எல்லா போட்டியிட அரசியலுக்கு போட்டியிட விரும்புகிற அத்தனை பேரும் அதற்கு மேலானவர்களும் எங்களோட கட்சியில் உடனடியாக சேரும்படி அந்தந்த கிளைகள் மூலமாக சேர்ந்து ஒத்துழைத்து கட்சியை பலப்படுத்தி உங்களுடைய தேசியத்தினுடைய உணர்வுகளை தனித்துவத்தை பாதுகாக்க செயல்படுமாறு பணிவாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
இவிட இன்னும் ஒன்று, ஜனநாயகத்திலே போட்டி என்றது இயல்பு. அது எந்த கட்சியில் அதிலேயும் இந்த விருப்பு வாக்கு முறைமை என்றது ஒரு பயங்கரமான ஒரு கட்சிகளை உடைக்கிற ஒரு முறைமை. அதாலே எங்களுக்குள்ளே தனித்துவமாக வாக்கு கேட்டது, அதில் முரண்பாடுகள் இருந்திருக்கு. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி இனிமேல் எல்லாரும் ஒற்றுமையாக ஒன்றாக ஒரு முனைப்போடு கட்சி என்ற வகையிலே கட்சியின் ஒற்றுமையை கருதி செயல்பட வேண்டும் என்று வென்ற வேட்பாளர்களையும் அதுக்கு வெல்லாத வேட்பாளர்களையும் ஆதரவு தந்த எல்லோரையும் மிக பணிவாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.